வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் அறுபத்தி ஏழு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக பகைவர்கள் அழியும். தோத்திரம் செய்து தொழுது மின்போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வெய்யாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்கு உழலாய் நிற்பர் பாரெங்குமே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, அன்னையே அபிராமியே, உன்னையே பாடி உன்னையே வணங்காமல் மின் போல ஒளி உடைய உன் தோற்றத்தை ஒரு மாத்திரை நேரமாலும் மனதில் நினையாத பேர்களுக்கு என்ன நேரும் தெரியுமா? அவர்கள் கொடை குணம், சிறந்த குலம், கல்வி குணம் இவையெல்லாம் குன்றி வீடு வீடாகச் சென்று ஓடேந்தி உலகெங்கும் பிச்சை எடுத்து திரிவர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்று அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.